Welcome to Kalvi I A S Academy YouTube channel. Seventh standard term ஒன்றில் கலங்கரை விளக்கம் அப்படிங்கிற இயலை பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. டேர்ம் வைஸாக இயல் பை இயலாக ஷார்ட்கட் ப்ளஸ் கான்செப்டோட கொடுத்துருக்கோம். நீங்கள் அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா கல்வி ஐஏஎஸ் அகாடமியோட பிளேலிஸ்ட்டில் தமிழ் சீரீஸ் அப்படிங்கிற டைட்டிலில் இருக்கும், அதை போய் பார்த்துக்கோங்க. இலக்கணம் தேவைப்பட்டாலும் இலக்கணம்ங்கிற சீரீஸும் இருக்குது, அதையும் பார்த்துக்கலாம். ஸோ இன்றைக்கான கிளாஸ் பார்க்கலாம். கலங்கரை விளக்கம் பாருங்கள். களம் படைத்து அதனை கொண்டு மீன் பிடிப்பதும் வணிகம் செய்தும் வாழ்ந்து வந்தனர். கடற்பயணம் சென்று கரை திரும்ப தமிழர் கண்ட தொழில்நுட்பமே கலங்கரை விளக்கம். அது குறித்து சங்க பாடல் விளக்குவதை காண்போம். ஸோ கலங்கரை விளக்கம் இங்கே இருக்குது பார்த்தீங்களா? இதான் அந்த படம், கொடுக்கப்பட்டிருக்க படம் கலங்கரை விளக்கம். ஸோ க கலங்கரை விளக்கத்தை பற்றின ஒரு பேசிக்கான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா, கப்பல்கள் வந்து திசையை கண்டுபிடித்து கரெக்டாக போகிறதுக்கு உதவக்கூடிய ஒன்று தான் இந்த கலங்கரை விளக்கம்னு சொல்லுவாங்க. ஸோ கலங்கரை விளக்கத்தை பொறுத்து இங்கு என்ன பாடல் வரிகள் கொடுத்துருக்காங்கன்றதை பார்க்கலாம். வானம் ஊன்றிய மதலை போல ஏணி சாத்திய ஏற்றொருஞ் சென்னி விண்பொற நிவந்த வேயா மாடத்து இரவில் மாட்டிய இளங்குசுடர் நெகிழி உறவு நீர் அழுவத்து ஓடுகளம் கரையும் துறை. இதுதான் பாடல் வரிகள். எழுதியவருடைய பெயர் பார்த்தீங்க அப்படின்னா கடியலூர் உருத்திரங்கண்ணனார். ஸோ இந்த பாடல் வரிகளை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா வழக்கம் போல ஷார்ட்கட்டில் பார்க்கலாம். பாருங்க. வானம், ஏணி, விண், இரவு, உறவு. ஓகே, ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? வானத்தில் ஏணி போட்டு ஏறி விண்மீனை பிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகே, ஷார்ட்கட்டை பாருங்க. வானத்தில் ஏணி போட்டு ஏறி விண்மீனை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. எப்போ அப்படின்னா இரவில். ஓகே, இரவில் எல்லாரும் உறங்கின பிறகு. பாருங்க, வானத்தில் ஏணி போட்டு ஏறி விண்மீனை பிடிக்கணும்னு நினைக்கிறாங்க. விண்மீன் எப்போ தெரியும்? இரவுல தான் தெரியும். ஓகே, ஸோ அப்போ உங்களுக்கு இரவுன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லாரும் உறங்கின பிறகு, தூங்கிய பிறகு சொல்லுவோம் இல்லையா, அந்த தூக்கம் உறக்கம் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆக்சுவலி உறக்கத்துக்கு வேற ரா வரும், இங்கே வேற ரா இருக்குது. நம்ம ஷார்ட்கட்டுக்காக இந்த உறவை உறக்கம்னு ஞாபகம் வச்சுக்க போகிறோம், அவ்வளோதான். ஸோ வானம் வானம் பக்கத்தில் இருக்காது இல்லையா, தூரமாக இருக்கும். அப்போ ஏணி போட்டு ஏறுறாங்க. வானத்தில் ஏணி போட்டு ஏறி விண்மீனை பிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க இரவில் எல்லாரும் உறங்கின பிறகு. இப்போ எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால், அந்த விண்மீனை பிடிக்க போகும்போது அது என்ன பண்ணும்? கண்ணை உறுத்தும். ஓகே, ஏன்னா விண்மீனோட வெளிச்சம் இருக்கு இல்லையா, ஸோ அது கண்ணை உறுத்தும், அவ்வளோதான்.
ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கோங்க. பாடல் வரிகளுமே முடிஞ்சிடுச்சு. ஒன் செகண்ட் பாருங்க. வானத்துல ஏணி போட்டு மேலே ஏறி விண்மீனை பிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். எப்போ விண்மீன் தெரியும்? இரவுல தெரியும். இரவுல எல்லாரும் உறங்குற டயத்துல. ஓகே, ஸோ அப்படி பறிக்க நினைக்கும் போது விண்மீன் என்ன பண்ணுது? கண்ணை உறுத்துது, அதோட வெளிச்சம் அந்த மாதிரி இருக்கு. அவ்வளோதான், ஷார்ட்கட் முடிஞ்சிடுச்சு. இந்த பாடலையும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். தென் இது குறித்த மேலும் தகவல்கள் இருக்கு. மதலை அப்படின்னு சொன்னா தூண் அப்படின்னு அர்த்தம். மதில் இருக்கு இல்லையா, மதில் வந்து அந்த டெக்கரேட்லாம் பண்ணி வச்சிருப்போம், தூண் மாதிரியான டிசைன்ஸ் பண்ணி வைப்போம். ஸோ தூண் ஞாபகம் வச்சுக்கோங்க. நெகிழி, இந்த நெகிழி அப்படிங்கிறத ஞாயிறு அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வார்த்தையை ஞா தெரியுது இல்லையா, ஸோ ஞாயிறுன்ற மாதிரி. அப்போ தீச்சுடர் சூரியனை மீன் பண்ற மாதிரி இருக்கும். அழுவம் கடல், அழுதாலும் அழுக உப்பு கரிக்கும், கடல் நீரும் உப்பு கரிக்கும், அழுவம் கடல். வேயா மாடம் பார்த்தீங்க அப்படின்னா வைக்கோல் போன்றவற்றால் வேயப்படாது திண்மையாக சாந்து பூசப்பட்ட மாடம், இதான் வேயா மாடம். இப்போ நீங்கள் நார்மலாக பார்த்தீங்கனாலே ஒரு பேச்சு வழக்கில் ஒரு வார்த்தை இருக்கும், கூரை வேய்ந்தாச்சா அப்படிங்கிற மாதிரியானது இருக்கும். அப்போ வேயாம சாந்து பூசப்பட்டதை தான் என்ன சொல்றாங்க, வேயா மாடம்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, சென்னி உச்சி, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? எப்படி நம்ம நெகிழினா ஞாயிறு ஞாபகம் வச்சோமோ அந்த மாதிரி இந்த சென்னியவும் சன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சன் எங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா உச்சியில இருந்து தான் வெளிச்சத்தை கொடுக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சன் உச்சியில இருக்கும் அப்படின்னு. உறவு நீர் பெருநீர் பரப்பு. ஓகே, உறவு நீர் அப்படின்னா பெருநீர் பரப்பு. கரையும் அப்படின்னா அழைக்கும். இப்போ காக்கா கரையும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, காகம் கரைந்தால் உறவுகள் வீட்டுக்கு வருவதாக அடையாளம்லாம் சொல்லியிருப்பாங்க. ஸோ காக்கா கரையுது அப்படின்னா அழைக்குதுன்னு அர்த்தம், ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த இதில் ஒன் பை ஒன்னாக பார்த்துருக்கோம் சொல்லும் பொருளும். ஏன் அப்படின்னா எல்லாமே முக்கியமானது தான். ஸோ பார்த்து வச்சுக்கோங்க, எக்ஸாம்ஸ்க்கு தேவைப்படக்கூடிய ஒன்று. தென் பாடலின் பொருள் நமக்கு தேவையில்லை, நம்ம சொல்லும் பொருளும் பார்த்துட்டோம், பாடலையும் shortcuts இல் பார்த்துட்டோம். தென் அடுத்து நூல்வழி பாருங்க. கடியலூர் உருத்திரங்கண்ணனார். கடியலூர் உருத்திரங்கண்ணனார் சங்ககால புலவர்களில் ஒருவர். இவர் கடியலூர் அப்படிங்கிற ஊர்ல வாழ்ந்திருப்பாரு. பத்து பாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை ஆகிய நூல்களை இயற்றிருக்கிறாரு. இது முக்கியமானது. பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை ஆகிய நூல்களை இவர் இயற்றியிருக்காரு. அடுத்து பாருங்க, பெரும்பாணாற்றுப்படையின் பாட்டுடை தலைவன் தொண்டைமான் இளந்திரையன். இந்நூலில் முன்னூத்தி நாற்பத்தி ஆறு முதல் முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்று வரை உள்ள அடிகள் நமக்கு பாடப்பகுதியாக தரப்பட்டுள்ளன. இது தேவை கிடையாது. வள்ளல் ஒருவரிடம் பரிசு பெற்று திரும்பும் புலவர், பாணர் போன்றோர் அந்த வள்ளலிடம் சென்று பரிசு பெற பிறருக்கு வழிகாட்டுவதாக பாடப்படுவது ஆற்றுப்படை இலக்கியம் ஆகும். ஸோ அப்போ ஆற்றுப்படை இலக்கியம்னா என்னது? ஒருத்தர் போய் வள்ளல்கிட்ட பரிசு வாங்கிட்டு வந்துட்டார் அப்படின்னா மற்ற பாணர்கிட்டையும் சொல்லுவாங்க, அங்கே போங்க, அங்கே போனால் நமக்கு பரிசு கிடைக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க.
இதுதான் ஆற்றுப்படை இலக்கியம். ஆற்றுப்படுத்துதல்னே சொல்லுவாங்க. தேத்துறதுன்ற மாதிரி நம்ம வார்த்தைகள் சொல்லியிருப்போம் இல்லையா, அந்த வார்த்தைகள் தான் இது, வேற ஒன்றும் இல்லை. ஸோ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் என்ன ஞாபகம் வைக்கணும், பத்து பாட்டில் இருக்கக்கூடிய இந்த ரெண்டு இது பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை, இந்த ரெண்டு நூலை எழுதினவர் யார் அப்படின்னா கடியலூர் உருத்திரங்கண்ணனார். இதுதான். இதுக்கு ஒரு ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கோங்க. என்ன, பெரிய பட்டினம் பார்த்தா கண்ணை உறுத்தும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, பெரிய பட்டினம் பார்த்தா கண்ணு உறுத்தும். இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நீங்கள் இங்கேருந்து கிளம்பி மும்பைக்கு போகிறீங்க இல்லை அப்படின்னு சொன்னால் அதர் கண்ட்ரிஸ் கூட போகிறீங்கன்னு வச்சுப்போமே, அப்போ என்ன ஆகும், அங்கே இருக்கிற பில்டிங்ஸ், அங்கே இருக்கக்கூடிய ஆர்கிடெக்சர் இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளோட வியப்பு வந்து அதிகரிக்கும். இப்படியெல்லாம் இருக்குதா அப்படிங்கிற மாதிரி வியப்பாக இருக்கும். இதை தான் பார்த்தீங்கன்னா ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க, பட்டிக்காட்டா முட்டாய் கடையை பார்த்த மாதிரி அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம ஒரு ஒரு வியப்போட பார்ப்போம். ஓகே, ஸோ கண்ணு உறுத்தும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பெரிய பட்டணம் பார்த்தா கண்ணு உறுத்தும். பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை நூல்களை எழுதினவர் யார் அப்படின்னா கடியலூர் உருத்திர கண்ணனார். முடிஞ்சு. ஸோ இதில் பாருங்க, பாட்டுடைய தலைவன் ரொம்ப முக்கியம், தொண்டைமான் இளந்திரையன், ஞாபகம் வச்சுக்கோங்க. இதையும் எப்படி ஞாபகம் வைக்கலாம் அப்படின்னா பெரிய பாணருக்கு தொண்டை வலிக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன் ஏன் இந்த ஷார்ட்கட்னு பாருங்க, பெரும்பான் ஆற்றுப்படையோட பாட்டுடைய தலைவன் தானே தொண்டைமான் இளந்திரையன். ஸோ பெரிய பாணர், பாணர்னால என்ன, பாணர்னா பாட்டு பாடுறவங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ பெரிய பாணராக இருக்காங்க, பெரிய அளவில் இசை கச்சேரியெல்லாம் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வாய் சம்மந்தப்பட்ட இஷ்யூஸ் வரும், தொண்டை சரியில்லாமல் ஆகலாம். ஸோ அதனால தான் பெரிய பாணருக்கு தொண்டை வலிக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் ஷார்ட்கட். ஸோ இந்த நூல் வழியவும் நம்ம shortcut ஐ யூஸ் பண்ணி முடிச்சிட்டோம். நம்ம பார்த்த ரெண்டு ஷார்ட்கட்டு ஒரு கான்செப்ட்டு. கான்செப்ட் என்ன அப்படின்னா ஆற்றுப்படை இலக்கியம். ஆற்றுப்படுத்துதல்னா என்னது, பரிசு வாங்கிட்டு வந்த ஒரு புலவர் மற்ற பாணர்கள்கிட்டலாம் மற்ற புலவர்கள்கிட்டலாம் அந்த வள்ளல்கிட்ட போனால் பரிசு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஆட்சி அனுப்புறது தான் ஆற்றுப்படுத்துதல், ஆற்றுப்படை இலக்கியம்னு சொல்கிறோம். அதே மாதிரி இதில் ஷார்ட்கட் வச்சு பார்த்த விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கடியலூர் உருத்திரங்கண்ணனார் பத்து பாட்டில் ரெண்டு நூல்களை எழுதியிருக்கிறாரு. ஒன்று பெரும்பாணாற்றுப்படை, இன்னொன்று பட்டினப்பாலை. பெரிய பட்டணம் பார்த்தா கண்ணை உறுத்தும், இதுதான் ஷார்ட்கட். அடுத்து பாருங்க, பெரும்பாணாற்றுப்படையோடைய பாட்டுடை தலைவன் யாரு அப்படின்னு பார்த்தா தொண்டைமான் இளந்திரையன். பெரிய பாணருக்கு தொண்டை வலிக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தென் அடுத்தது பாருங்க, பத்து பாட்டு நூல்கள் லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. திருமுருகாற்றுப்படை, பொருணர் ஆற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைபடுகடாம். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதான் பத்து பாட்டு நூல்கள். ஸோ ஆல்ரெடி எட்டு தொகை நூல்கள் பார்த்துருக்கோம். என்ன அதில் இல்லை, என்ன அதில் இருக்குன்ற மாதிரி கேள்விகள் இருக்குது. அதே மாதிரி பத்து பாட்டு நூல்களும் முக்கியமானது தான்.
நான் அடுத்தது பாருங்க, கற்பவை கற்றபின் வேயா மாடம் எனப்படுவது சாந்தினால் பூசப்படுவது. உறவு நீர் அழுவம், அழுவம் அப்படின்னா கடல். கடலில் துறைமுகம் அறியாமல் கலங்குவன மரக்கலங்கள். தூண் என்னும் பொருள் தரும் சொல் மதலை. இலக்கிய வகை சொற்கள் பூ, வா, அறம், புத்தகம். இந்த சொற்களை பாருங்க. இதில் என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய பூ, வா இந்த ரெண்டுமே ஒரே ஒரு எழுத்துல தான் இருக்குது. அடுத்து இருக்கக்கூடிய அறம் மூன்று எழுத்து, அடுத்து இருக்கக்கூடிய புத்தகத்திற்கு ஐந்து எழுத்து. ஸோ இப்போ எழுத்துக்கள் டிஃப்ரெண்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருந்தாலும் கூட இது எல்லாமே ஒரு பொருளை நமக்கு கொடுக்குது. இதுதான் சொற்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பவர். ஸோ பூ நமக்கு பொருள் கொடுக்குது, வா அப்படின்னாலும் பொருள் கொடுக்குது. இதே இது ஒரு மூன்று எழுத்துக்கள் சேர்ந்து வந்து அறம் அப்படிங்கிற வார்த்தையும் பொருள் கொடுக்குது. ஐந்து எழுத்துக்கள் சேர்ந்து வந்து புத்தகம் அப்படிங்கிற வார்த்தையும் பொருள் கொடுக்குது. ஸோ சொல் அப்படிங்கிறது ஒரு பொருளை கொடுக்கறதா இருக்கணும். தென் அடுத்து பாருங்க, ஓர் எழுத்து தனித்து நின்றும் ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்துக்கள் தொடர்ந்து வந்தும் பொருள் தருவது சொல் எனப்படும். இது ரொம்பவே முக்கியமான ஒன்று. சொல்லுக்கான டெஃபினேஷன் இதுதான். ஓர் எழுத்து தனியாக வந்திருக்கணும், இல்லை ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்துக்கள் தொடர்ந்து வந்திருக்கலாம். ஆனால் முக்கியமாக என்னது, பொருள் கொடுக்கணும். பொருள் இல்லாமல் நீங்கள் எழுதுனீங்க அப்படின்னா அது சொல் கிடையாது. இந்த அடுத்தது பாருங்க, சொல்லுக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள் இருக்கு. மொழி, பதம், கிளவி. இந்த மூன்று வேறு சொற்களும் சொல்லுக்கு யூஸ் பண்ணக்கூடிய சொற்கள் தான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கூடுதல் தகவல் இருக்குது. என்ன அப்படின்னா, நீங்கள் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட்லேயே படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், பண்ணி வச்சுக்கோங்க. கிழவி அப்படிங்கிற இந்த சொல் முதல் முதல்ல தொல்காப்பியத்தில் தான் வந்திருக்கும். ஸோ இது முக்கியமான ஒன்று. தமிழன் கிழவி அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கோம். சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் போட்டிருக்கோம். கிழவி காப்பி கேட்டு தொல்லை பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்க சொன்னோம். ஸோ கிழவி தொல்காப்பியம். அடுத்தது பாருங்க, இலக்கண முறைப்படி பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் என நான்கு வகைப்படும். இதை நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். இன்னொன்று என்ன அப்படின்னா ஒரு கூடுதலான ஒரு தகவல்கள், இலக்கிய வகைப்படி இது நான்கு வகைப்படும்னு சொல்கிறாங்க. இந்த பர்டிகுலர் இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு நம்பரை தான் ஞாபகம் வச்சுக்க போகிறீங்க, நாலுங்கிற நம்பர், அவ்வளோதான். இந்த இலக்கணம் ஃபுல்லாகவே இலக்கிய வகை சொற்கள் ஃபுல்லாகவே நாலு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடச்சொல், இதுதான் இதுக்கான அந்த நாலுமே. ஸோ பாருங்கள், இலக்கண முறைப்படி நான்கு, இலக்கிய முறைப்படி நான்கு. அடுத்தது இயற்சொல் பார்க்கலாம். இயற்சொல் இதில் பார்த்தீங்க அப்படின்னா சொல் அப்படிங்கிறது காமனாக இருக்கக்கூடிய வார்த்தை, அந்த சொல்லை விட்டுருங்க. இயல் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது, இயற் சொல் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது, இதை மட்டும் பார்க்கலாம். கடல், கப்பல், எழுதினான், படித்தான் ஆகிய சொற்களை கவனியுங்கள். இவற்றின் பொருள் இயல்பாகவே எளிதில் விளங்குகிறது. இவ்வாறு எளிதில் பொருள் விளங்கும் வகையில் அமைந்த சொற்கள் இயற் சொற்கள். இயற் சொல் பெயர், வினை, இடை, உரி ஆகிய நான்கு வகைகளும் வரும். ஸோ நம்ம சொன்ன மாதிரி இந்த பர்டிகுலர் லெசனில் ஃபுல்லாகவே நான்கு அப்படிங்கிற சொல் தான் வரும், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. இயல் சொல், சொல் காமனான ஒரு வார்த்தை, அதை விட்டுருங்க. இயல், இயல் அப்படின்னா இயல்பாக வரக்கூடியது ஞாபகம் வச்சுக்கோங்க. இயல்பாகவே வரும், எளிதில் விளங்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிறணும். ஸோ கொஞ்சம் கான்செப்டோட படிக்கும்போது இந்த இலக்கணம் வந்து நமக்கு ஈஸியாக புரிஞ்சிரும். பாருங்க, இயல் சொல் அப்படின்றது என்னது? இயல்பாகவே விளங்கக்கூடிய சொற்கள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அந்த வகையில் பாருங்க, மண், பொன், நடந்தான், வந்தான், அவனை, அவனால், மாநகர். ஸோ இந்த நான்கு இது கொடுத்துருக்காங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஆப்போசிட்ல இருக்கு இல்லையா அந்த பெயர் இயற்சொல், வினை இயற்சொல், இதெல்லாம் விட்டுருங்க, இது அப்படியே இருக்கட்டும். தென் இந்த பக்கம் பாருங்க, மண், பொன், நடந்தான், வந்தான், அவனை, அவனால், மாநகர்னு இருக்கு. மண், பொன் நமக்கு என்ன மீன் கொடுக்குது? ஒரு பெயரை தான் சொல்லுது, அது வேற ஒன்றும் இல்லை. இதே இது நடந்தான், வந்தான், இது எதை மீன் பண்ணுது அப்படின்னா வினையை மீன் பண்ணுது. நடந்தான் அதாவது வெர்ப் அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருப்போம் இல்லையா இங்கிலீஷில், அந்த வெர்பை மீன் பண்ணுது. நடந்தான், வந்தான், he is walking, he is coming. So அந்த மாதிரியான வெர்பை மீன் பண்ணுறதுனால இது வினை இயற்சொல், அதான் அங்கே கொடுத்துருக்காங்க. இடை இயற்சொல், இடைனா என்ன? இங்கே பாருங்க, அவனை இது எப்படி பிரிக்கலாம்? அவன் கூட்டல் ஐ அப்படின்னு பிரிக்கலாம். அவனை. அவனால் எப்படி பிரிக்கலாம்? அவன் கூட்டல் ஆள் அப்படின்னு பிரிக்கலாம். அதான் அவனால். ஸோ அந்த ஐ, ஆள் இது எல்லாமே இடையில வரக்கூடிய சொற்கள் தான். ஸோ அதுதான் வந்து இங்கே யூஸ் பண்ணியிருக்கோம். காம்பவுண்ட் வேர்ட்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா இங்கிலீஷில், அதுதான். ஸோ அவனை, அவனால், இதான் இடை இயற்சொல். இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலீஷ் மீடியம் படிச்சிருந்துருப்பீங்க, குரூப் ஃபோருக்காகவோ குரூப் டூக்காகவோ தமிழ் படிக்க வேண்டியதில் படிச்சுட்டு இருப்பீங்க. உங்களுக்கும் ஈஸியாக புரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் தேவைப்படக்கூடிய இடங்கள்ல இங்கிலீஷ்லேயும் சொல்கிறேன். ஸோ இதையும் பார்த்து வச்சுக்கோங்க, அண்டர்ஸ்டாண்டிங்க்கு கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும். ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் shortcuts லேயே படிக்க போகிறேன், இல்லை புரியாத மெமரி பண்ண போகிறேன் அப்படின்ட்டு இருந்தீங்கன்னா அந்த ட்ராவல் நல்லா இருக்காது, எஃபிஷியண்ட்டாகவும் இருக்காது. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் யூஸ் பண்ணி படித்து வச்சுக்கோங்க. அவனை, அவனால். ஸோ அவன் கூட்டல் ஐன்னு தான் பிரிப்போம், அவன் கூட்டல் ஆள்னு தான் பிரிப்போம். ஸோ இப்படி வர்றது தான் இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இடை, இடை இயற்சொல்னு சொல்கிறாங்க. அடுத்தது பாருங்கள், உரி இயற்சொல். இதில் இந்த மா அப்படிங்கிற வார்த்தை ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், நம்ம ப்ரீவியஸ் வீடியோஸில் இருக்கோம். சால, தவ, உரு, நனி, இதுக்கெல்லாம் கூட சேர்த்து மா, இதெல்லாம் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது உரி இயற்சொல். சால, தவ, உரு, நனி, இதை பார்த்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் உரிச்சொற்கள்னு சொல்லி சொல்லுவோம். ஓகே, சால, தவ, உரு, நனி, இது ஞாபகம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் உரிச்சொல்லுக்கு யூஸ் பண்ணக்கூடிய வேர்ட்ஸு. ஸோ இதில் எது வந்தாலும் அது உரிச்சொல்லாக இருக்கும். அப்போ இந்த இடத்துல இயற்சொல் கூட இந்த சொற்கள் வந்ததுனால இது உரி இயற்சொல் அப்படின்னு ஆயிடுச்சு. அடுத்தது பாருங்க, இந்த கான்செப்ட் முடிஞ்சிருச்சு. திரிசொல் பார்க்கலாம். திரிசொல்னா என்னது? ஸோ இதுலையும் பார்த்தீங்கன்னா சொல்லில் நம்ம நார்மலாக இதுலேருந்து மீனிங் எடுத்துக்கிடுவோம். சொல் காமனாக இருக்குது, விட்டுருங்க. திரிங்கிறத மட்டும் பாருங்கள். இந்த வார்த்தையை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, திரிச்சு பேசுகிற அப்படின்ற மாதிரி வார்த்தைகளை கேள்விப்பட்டிருப்பீங்க. திரி அப்படின்னு சொன்னால் எல்லாருக்கும் புரியாது. ஓகே, அந்த திரிச்சு பேசுகிற மாதிரி பேசுகிறவங்களுக்கும் சம்திங் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். ஸோ அப்போனா தான் நம்ம அதை புரிஞ்சிக்க முடியும். அவ்வளோதான் இங்கே கான்செப்ட். பாருங்கள், வங்குல், அழுவம், சாற்றினான், உருபயன் ஆகிய சொற்களை கவனியுங்கள். இச்சொற்கள் இலக்கியங்களில் பயின்று வரும் சொற்களாகும். இவை முறையே வங்குல்னா காற்று, அழுவம் கடல், நம்ம லெசனில் பார்த்துருக்கோம். சாற்றினான் சொன்னான், உருபயன் மிகுந்த பயன். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கற்றோருக்கு மட்டுமே விளங்கக்கூடியதாக இருக்கும். திரிச்சு பேசுறது எல்லாருக்கும் புரியாது, கற்றோருக்கு மட்டுமே புரிஞ்சதாக இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை தான் திரிசொல்னு சொல்லி சொல்கிறோம். இலக்கியங்கள் கூட எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு சில இலக்கியங்கள் உங்களுக்கு உடனே பொருள் கொடுக்குற மாதிரி, உடனே பொருள் புரிகிற மாதிரி இருக்கும். மற்ற விஷயங்கள் பார்த்தீங்கன்னா புரியாது. இப்போ நீங்கள் திருக்குறளை கூட எடுத்துக்கோங்க. திருக்குறளுக்கு வந்து நீங்கள் படிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த விளக்க உரை உங்களுக்கு தேவை, அதோட மீனிங்ஸ் தேவை இருந்தால் தான் உங்களுக்கு புரிஞ்சுக்க முடியும். ஒரு சில குறள்கள் வேணால் புரிஞ்சுக்கலாம், மற்றபடி உங்களுக்கு அந்த தெளிவுரை விளக்க உரை உங்களுக்கு வேணும். இதே இது ஹைக்கூ கவிதைகள் தற்சமயத்தில் இருக்கு இல்லையா, வழக்கத்தில் இருக்குது. இந்த ஹைக்கூ கவிதைகள் மாடர்ன் டேர்ம்ஸில் வரக்கூடிய கவிதைகள் படிக்கிறதுக்கு உங்களுக்கு எந்த விதமான விளக்கமும் தேவையில்லை, நம்ம நார்மலாகவே புரிஞ்சுக்கலாம். ஸோ இலக்கியங்களில் கையாளப்படக்கூடியது தான் திரிசொல். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அண்ட் then இங்கே இருக்கக்கூடிய மீனிங்ஸும் பார்த்து வச்சுக்கோங்க. வங்குல் கூழ்னு காத்தடிக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ண விஷயங்கள் தான். அடுத்தது பாருங்க, அழுவம் வங்கம். இது பாருங்க, அழுவம் வங்கம், இதெல்லாம் பெயரை குறிக்குது. அப்போ இது பெயர் திரிசொல். இயம்பினான், பயின்றால், ஆண் ஆள் விகுதி வந்திருக்கு. அப்போ இது வினை திரிச்சொல். அன்ன மான, இதுதான் உங்களுக்கு வித்தியாசமாக இருக்கும், இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அன்னமான இடைச்சொல். அடுத்து கூர்களி பார்த்தீங்கன்னா உரி திரிச்சொல் பார்த்து வச்சுக்கோங்க, கூர்களி. அடுத்தது பார்க்கலாம். திரிசொற்களை ஒரு பொருள் குறித்த பல திரிசொற்கள் எனவும் பல பொருள் குறித்த ஒரு திரிசொல் எனவும் இரு வகைப்படுத்தலாம். ஒரு பொருள் குறித்த பல திரிசொல்னா என்ன பார்க்கலாம். கப்பல் பாருங்க, கப்பல் அப்படிங்கிற அந்த ஒரே ஒரு பொருள் நமக்கு தரணும் அப்படிங்கிறதுக்காக மூன்று விதமான சொற்களை இங்கே யூஸ் பண்ணுறோம். வங்கம்னாலும் அம்பினாலும் நாவாய்னாலும் கப்பல் தான். இந்த மூணுக்குமே ஒரே வார்த்தை தான். ஸோ அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா பல பொருள் இருக்குது, ஆனால் ஒரே ஒரு சொல் தான். பல பொருள் இருக்கக்கூடிய ஒரே ஒரு சொல். அடுத்தது இங்கே பாருங்கள், ஒரே ஒரு சொல், இதழுங்கிற ஒரு சொல் இருக்குது, இதற்கு பல பொருள் இருக்குது. பூவின் இதழை சொல்லலாம், உதட மீன் பண்ணலாம், கண்ணிமை மீன் பண்ணலாம், பனையேடு மீன் பண்ணலாம், நாளிதழ் மீன் பண்ணலாம். ஸோ அப்போ பல பொருள் தரக்கூடிய, பல பொருள்களை தரக்கூடிய ஒரு சொல்லும் இருக்குது, ஒரு சொல் தரக்கூடிய பல பொருள்களும் இருக்குது. இதுதான் திரிசொல்லோட ஒரு ஸ்பெஷாலிட்டி. அடுத்து பாருங்க, திசைச்சொல், சாவி, சன்னல், பண்டிகை, ரயில் முதலிய சொற்கள் தமிழில் வழக்கில் இருந்தாலும் அவை தமிழ் சொற்கள் அல்ல. ஸோ இப்போ இது எதுவுமே தமிழ் சொற்கள் கிடையாது, பிறமொழி சொற்கள். ஸோ பிறமொழி சொற்கள் வந்து தமிழோட கலந்து தமிழ் மொழி மாதிரியே நமக்கு ஒரு மாயை தரக்கூடிய சொற்கள் தான் இதெல்லாம். ஸோ இதில் பாருங்க, சாவி, சன்னல், பண்டிகை, ரயில். முன்னாடி இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பாண்டிய நாட்டை தவிர தமிழ்நாட்டிலோட பிற பகுதிகளில் இருந்து வழங்கிய கேணி, பெற்றம் போன்ற சொற்கள் திசை சொற்கள்னே சொல்லியிருந்திருக்காங்க. கேணினா கிணறு, பெற்றம் பசு. இந்த பொருள் பார்த்து வச்சுக்கோங்க. கேணி கிணறு படிச்சிருப்பீங்க, பெற்றம் பசு. ஓகே, ஸோ இதை மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க. இது பொருளும் அப்படிங்கிறதுல முக்கியமானது. ஸோ திசை சொல்னா என்னது? வேறு வேறு திசைகளில் இருந்து வந்து தமிழ் மொழி கூட கலந்து இருந்திருக்கும், அதான் திசை சொற்கள். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே இதை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. வடமொழி தவிர பிற மொழியில இருந்து வரக்கூடிய சொற்களை தான் திசை சொற்கள்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்தது வட சொல். நம்ம வடமொழி இங்கே தவிர்த்துருக்கோம் இல்லையா? ஸோ அங்கே வட சொல்லுக்குன்னு தனியாக ஒன்று இருக்குது, அதான் வட சொல். வடமொழி சொற்கள் தான் இங்கே இருக்கும். பாருங்க, வருடம், மாதம், கமலம், விடம், சக்கரம் முதலிய சொற்கள் தமிழில் வழக்கத்தில் இருந்தாலும் இதுவும் தமிழ் சொல் கிடையாது. அப்போ இதெல்லாம் என்னது? இதெல்லாம் வடமொழி சொற்கள். வடமொழி சொற்கள்னா என்னது? சமஸ்கிருத சொற்கள். இவ்வாறு வடமொழியில இருந்து தமிழில் வந்து இருக்கக்கூடிய சொற்களை தான் நம்ம வட சொற்கள்னு சொல்லி சொல்கிறோம். இந்த வட சொற்களில் ரெண்டு பிரிவு இருக்குது. தற்சமம், தற்பவம் அப்படின்னு ரெண்டு தான் நம்ம சொல்லுவோம். தற்சமம், தற்பவம். பாருங்க, கமலம் அலங்காரம் என வடமொழியில் இருப்பது போன்றே தமிழில் எழுதுவதை தற்சமம் என்பர். பார்த்தீங்கன்னா கமலம் அலங்காரம், கமலம் அப்படிங்கிறத தாமரையை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. ஸோ கமலம் அலங்காரம் இதை நம்ம இப்படியே தான் எழுதுவோம் தமிழில். இப்படி எழுதுனோம்னா இது தற்சமம். அதே மாதிரி லக்ஷ்மி அப்படிங்கிறத நம்ம இலக்குமி அப்படின்னு எழுதுவோம், அதாவது லக்குமின்னு சொல்லுவோம். ஈங்கிறது சைலண்ட்டு. விஷம் அப்படிங்கிறத விடம் அப்படின்னு சொல்லி நம்ம எழுதுவோம். ஏன்னா இந்த இஷு ஷா இதெல்லாம் வடமொழி எழுத்துக்கள், இது நமக்கு தெரியும். இதை இங்கே மாற்றுனதுனால இது தமிழ் சொற்கள் மாதிரியான தோற்றத்தை கொடுக்குது. பாருங்க, இப்போ லக்ஷ்மிங்கிறத இஷ்ஷுனே நீங்கள் போடுறீங்கன்னா ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம் இது வடமொழி சொல் அப்படின்னு. இதே இது நம்ம லட்சுமி அப்படின்னு மாற்றும் போது கண்டுபிடிக்க முடியாது. இதே மாதிரி விஷம் ஷானே போட்டிங்கன்னா வடமொழி சொல் அப்படின்னு கண்டுபிடிச்சிருவீங்க. இதே இது டா போட்டுட்டீங்க, ஷாக்கு பதிலாக டா போடுறீங்கன்னா தமிழ் சொல் மாதிரியே தெரிஞ்சிடும். இப்போ இந்த ரெண்டு தான் பிரிக்கிறாங்க இல்லையா, இதை எப்படி மேம் தற்சமம் தற்பவம் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இதில் ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, அது ரொம்ப ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். பாருங்க, கமலம் அலங்காரம், இது வடமொழி சொல். இதே மாதிரி தான் தமிழ் சொல்லும் எழுதுவோம். சேமாக இருக்கா? அப்போ சமம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சேமா இங்கே மாதிரியே தான் அங்கே. வடச்சொல் கமலமா, தமிழ் சொல்லும் கமலம் தான், சமம். ஸோ இங்கேயும் கமலம் தான், இங்கேயும் கமலம் தான் போடுறோம், தமிழ் சொல்லையும் கமலம் தான் போடுறோம். அப்போ சமமாக இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி லக்ஷ்மி பாருங்கள், இங்கே இசு யூஸ் பண்ணுறோம், இங்கே லக்ஷ்மி அப்படின்னு யூஸ் பண்ணுறோம். ஸோ இங்கே சமம் இல்லை, அப்போ தற்பவம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பாவம் அந்த எழுத்து மாறிடுது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அவ்வளோதான், தற்சமம் தற்பவம் ஞாபகம் வந்துடும். ஸோ ஒரு குயிக் ரிவைஸ் பண்ணலாம். ஸோ இலக்கிய வகை சொற்கள் இலக்கணத்தில் நாலு இருக்கிற மாதிரி இலக்கியத்துலையும் நாலு இருக்குது. இலக்கணம் நாலு, இலக்கியம் நாலு. இதை நீங்கள் ஞாபகம் வைக்கணும். சொல்லுனா என்ன? ஒரு எழுத்து தனியாக வந்தாலோ ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்துக்கள் சேர்ந்து வந்தாலோ பொருள் கொடுக்கணும். அப்படி பொருள் கொடுத்துச்சுன்னா அதை நம்ம சொல்லுன்னு சொல்லி சொல்லுவோம். ஒன்று இருக்கலாம், ஏன் பத்து எழுத்து கூட சேர்ந்து இருக்கலாம், ஆனால் என்ன பண்ணணும்? பொருள் கொடுக்கணும். அடுத்து பாருங்க, இலக்கண முறைப்படி நாலுனா பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் படிச்சிருப்பீங்க, ஞாபகம் வச்சுருப்பீங்க. இந்த இலக்கிய வகை இதுதான் இன்னைக்கு படிக்க போகிறது. இயற்சொல், திரிச்சொல், திசைச்சொல், வடச்சொல் அப்படின்ற நாலு சொற்கள் இருக்குது. இயற்சொல் சொல்ல விட்டுருங்க, இயலுங்கிற வார்த்தை எடுங்க. இயல்பாகவே தெரியக்கூடிய சொற்கள் தான் இயற்சொற்கள். எல்லாருக்குமே ஈஸியாக பொருள் புரியும். ஸோ நம்ம இதுக்கு பார்த்தோம் இல்லையா, பெயர்ச்சொல் மண், பொன் இதெல்லாம் பெயரில் வருது. வினையை மீன் பண்ணுற மாதிரி வந்துச்சுன்னா வினைச்சொல். இடையில அவனை, அவனால், அவனுக்கு, அவனின் பால் இந்த மாதிரிலாம் வார்த்தைகள் வரும். இது இடை இயற்சொல். அடுத்து மாநகர் பாருங்க, உரி இயற்சொல். சால, தவ, உரு, நனி, மா இது எல்லாமே உரி இயற்சொற்கள்ல வரக்கூடியது. உரிச்சொல்கான கீவேர்ட்ஸ் தான் இதெல்லாம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தென் திரிசொல் பாருங்க, திரிசொல் திரிஞ்சு வந்த சொற்கள் அப்படின்னு பொருள் எடுத்துக்கோங்க. எப்படி இதை எடுத்துக்கலாம்? வங்குள், அழுவம், சாற்றினான், உருபயன் இது எல்லாமே படித்தவங்களுக்கு மட்டும்தான் பொருள் புரிகிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே இலக்கியங்களில் யூஸ் பண்ணக்கூடியது. இன்னும் உங்களுக்கு சிம்பிளாக சொல்லணும்னா Without dictionary you can't understand those words. Dictionary இருந்தால் தான் புரிஞ்சுக்க முடியும். யாராவது பொருள் சொல்லும் பொருளும் கொடுத்தாங்கன்னா தான் புரிஞ்சுக்க முடியும். அதுதான் திரி சொற்கள். இது இலக்கியங்களில் வரும். இதுக்கு ஒரு பாக்ஸ் கண்டென்ட் கொடுத்துருக்காங்க இல்லையா, இதையும் பார்த்து வச்சுக்கோங்க. இடை திரிசொல், உரி திரிசொல், இதை கொஞ்சம் மெமரி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்க, இந்த திரிசொல்ல ரெண்டு இது இருக்குது. பல பொருள் தரக்கூடிய ஒரு சொல்லும் இருக்குது, ஒரு சொல்லுக்கு பல பொருள் தரக்கூடியதும் இருக்குது. ஸோ இதுதான் ஒரு பொருள் குறித்த பல திரிசொல், பல பொருள் குறித்த ஒரு திரிசொல் நீங்கள் சொல்லியிருக்காங்க. ரெண்டு தடவை அந்த வார்த்தையை ரீட் பண்ணிங்கன்னா ஞாபகத்துக்கு வந்துடும். திசை சொல் பாருங்க, எல்லா ஏரியாஸ்ல இருந்தும் எல்லா திசைகள்ல இருந்தும் வந்திருக்கும். இப்போ கிழக்கு மேற்கு வடக்கு தெற்குன்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த மாதிரி எல்லா பக்கத்துல இருந்தும் வந்திருக்கும். எக்ஸப்ட் வடமொழி சொல். வடமொழினா இங்கே சமஸ்கிருதம். ஏன் இதை நம்ம விடுறோம்? ஏன்னா நம்ம இந்த இடத்துல வடச்சொல்னே தனியாக ஒரு டாப்பிக்கை பார்க்குறோம், அதனால தான் இங்கே நம்ம இதை விடுறோம். ஸோ திசை சொல்னா எல்லா திசையிலிருந்து வந்திருக்கோம், பிற மொழிகள்ல இருந்து எல்லாமே தமிழுக்குள்ளே வந்து வந்திருக்கும். வடச்சொல் தவிர நார்த் இந்தியாவில் இருந்து மட்டும் இல்லை. அடுத்து பாருங்க, முற்காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பாண்டிய நாட்டை தவிர நாட்டோட பிற பகுதிகளில் இருந்த சொற்களை திசை சொற்கள்னா சொல்லியிருந்திருக்காங்க. அதுவும் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. கேணினா கிணறு, பெற்றம்னா பசு, இதையும் ஞாபகம் வைக்கணும். அடுத்த வட சொல் பாருங்க, சமஸ்கிருத சொற்கள். இதுக்குன்னு தனியாகவே கண்டென்ட் இருக்கு இல்லையா, ஸோ அதனால தான் இதை நம்ம திசை சொற்கள் கூட சேர்க்கலை. ஸோ வடச்சொல் வருடம், மாதம், கமலம், விடம், சக்கரம், இது எல்லாமே தமிழ் மொழி சொற்கள் கிடையாது, பிற மொழி சொற்கள். ஸோ அங்கே எழுதுகிற மாதிரியே சமஸ்கிருதத்தில் எழுதுகிற மாதிரியே தமிழில் எழுதணும் அப்படின்னா அது சமமாக இருக்குது, தற்சமம். உதாரணத்திற்காக கமலம் அலங்காரம், கமலம் அலங்காரம் ரெண்டுமே சேம் தான். இதே இது பாருங்க, விஷம் விடம், லக்ஷ்மி லக்ஷ்மி, இது எல்லாம் என்ன ஆகுது அப்படின்னா வடச்சொல்ல வேற மாதிரி இருக்கு, தமிழ் சொல்ல வேற மாதிரி இருக்கு. அப்போ இது சமமா இல்லை, அப்போ இது பாவம், தற்பவம், ஞாபகம் வச்சுக்கோங்க. இலக்கண பகுதியை முடிச்சிட்டோம். ஸோ இதோட இந்த இலக்கண பகுதியை நம்ம முடிச்சிட்டோம். கற்பவை கற்ற பின் பாருங்க, மதிப்பீடு கொடுத்துருக்காங்க. எல்லோருக்கும் எளிதில் பொருள் விளங்கும் சொல் என்பது இயற்சொல். பல பொருள் தரும் ஒரு சொல் தெரிசொல். வடமொழி என்று அழைக்கப்படும் மொழி சமஸ்கிருதம். ஸோ பொறுத்துக கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் படித்ததை வச்சு நீங்களா ட்ரை பண்ணி பாருங்க.
தென் கலைச்சொல் அறிவோம். கலங்கரை விளக்கம் லைட் ஹவுஸ், பெருங்கடல் ஓசன், கப்பல் தொழில்நுட்பம் மரைன் டெக்னாலஜி, கடல்வாழ் உயிரினம் மரைன் கிரியேச்சர், நீர்மூழ்கி கப்பல் சப்மரைன், துறைமுகம் ஹார்பர், புயல் ஸ்டார்ம், மாலுமி செயிலர், நங்கூரம் ஆங்கர், கப்பல் தளம் ஷிப்யார்ட். ஸோ இதோட இந்த இயல் முடிஞ்சிடுச்சு. Thank you and thanks for வாட்சிங்.